முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் யோஷித ராஜபக்ச கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து இன்றைக்கு முன்னாள் பிரபல அரசியல்வாதி ஒருவர் நாட்டை விட்டு தப்பிச் சென்றிருக்கிறார். அது மட்டுமல்லாம மூன்று புதிய மோசடிகளின் பின்னணியில் மற்றும் ஒரு முன்னாள் அமைச்சர் சிக்கியிருக்கிறார். இதன் பின்னணியில இவருக்கு எதிரான மிக முக்கியமான ஆதாரங்கள் எல்லாமே முன்வைக்கப்பட்டிருக்குது. அதே போல 2 நாட்களுக்கு முன்னுக்கு மோசடி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட யோஷித ராஜபக்ச மேல இன்னும் ஒரு புதிய வழக்கு தாக்கல் செய்யப்பட போகுது. இந்த விடயத்தை இலங்கையினுடைய நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார வெளிப்படுத்தியிருக்கார். ஆக நாட்டை விட்டு தப்பிச் சென்றிருக்கக்கூடிய அந்த பிரபல அரசியல்வாதி யார், இந்த முன்னாள் அமைச்சர் சிக்கியிருக்கக்கூடிய மூன்று புதிய மோசடிகள் என்ன, அதே போல யோஷித ராஜபக்ச மீண்டும் கைது செய்யப்பட போகிற அந்த புதிய வழக்கு விசாரணை என்ன என்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பாக நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, அடுத்து வரப்போகிற வாரம் என்றது இலங்கை அரசியலை பொறுத்த மட்டும் பல முக்கியமான கைது நடவடிக்கைகள் எல்லாம் இடம்பெறும். இந்த கைது நடவடிக்கைகள்ல பல முக்கிய புள்ளிகள் எல்லாம் சிக்குவார்கள் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் வெளிப்படையாகவே எச்சரித்திருந்தது. அது மட்டுமல்லாம கடந்த கால ஆட்சியின் போது அதிகாரத்தில் இருந்திருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், பதவியில் இருந்திருக்கக்கூடிய அரசாங்க உத்தியோகத்தர்கள் என்று சொல்லி இவர்கள் அனைவரும் செய்திருக்கக்கூடிய பல மோசடி பட்டியல்கள் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு என்று சொல்லியும் முறையான விசாரணைகளுடைய அடிப்படையில் இவை வெளியாகும் என்று சொல்லியும் எச்சரிக்கப்பட்டிருந்தது. இதனுடைய வரிசையில முன்னாள் அமைச்சர் ஒருவர் சிக்கியிருக்கிறார். அதாவது முன்னாள் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சராக இருந்திருக்கக்கூடிய பியங்கர ஜெயரத்னவுக்கு எதிராக 3 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. இந்த 3 வழக்குகளுமே பண மோசடிக்கு கீழே தான் குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்குது. என்ன விடயம் நடந்திருக்குதுன்னு சொன்னா, இவர் பதவியில் இருக்கும்போது, அதாவது சிவில் விமான போக்குவரத்து சபையினுடைய அமைச்சராக இருக்கும்போது அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு தன்னுடைய பதவி காலத்துல அந்த அதிகார சபையின் கீழ் வேலை செய்திருக்கக்கூடிய அந்த ஆட்களை வச்சுக்கொண்டு மிகப்பெரிய ஒரு பண மோசடியில் ஈடுபட்டிருக்கார். அதாவது 3 மிகப்பெரிய மோசடிகள் ஈடுபட்டிருக்கார். முதலாவது மோசடி என்னன்னு சொன்னா, மகாவே வீகன் என்று சொல்லி அறியப்படுகிற ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்துக்கு இலங்கையினுடைய சிவில் விமான போக்குவரத்து சபையின் கீழ் பணியாற்றக்கூடிய அதிகாரிகளை வச்சுக்கொண்டு மிகப்பெரிய தொகை ஒன்று மோசடி செய்யப்பட்டிருக்குது. எப்படி என்று சொன்னா, இந்த அதிகாரிகளை வலுக்கட்டாயமாக அந்த நிறுவனத்துக்கு பணத்தை செலுத்துமாறு இந்த அமைச்சர் பணித்ததாகவும் அதன் பிரகாரம் பாரிய தொகை ஒன்று இலங்கை அரசாங்கத்துக்கு இழப்பாக போனதாகவும் இவர் மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. அதே போல இரண்டாவது மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, சிலாபத்தில் இயங்கக்கூடிய தேசிய சேமிப்பு வங்கியினுடைய ஒரு பிரத்யேக வங்கி கணக்குக்கு, இந்த வங்கி கணக்குக்கு இலங்கையினுடைய சிவில் விமான போக்குவரத்து சபையில இருந்து மிகப்பெரிய தொகை ஒன்று வைப்பு செய்யப்பட்டிருக்கு. அதாவது ஒரு தனிப்பட்ட வங்கி கணக்குக்கு போக்குவரத்து சபையில இருந்து பணம் வைப்பு செய்யப்பட்டிருக்குது. இதனுடைய பின்னணியிலையும் இந்த அமைச்சர் தான் அதிகாரம் வழங்கினதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. அதே போல மூன்றாவது விடயம், இலங்கையில நடைபெறுகிற வெசாக் தினத்தையொட்டி வழங்கப்படுகிற அந்த அட்டைகளுக்காகவும் இலங்கையினுடைய சிவில் விமான சேவையில இருந்து பணம் பெற்றுக் கொள்ளப்பட்டதாகவும் இதன் பின்னணியிலையும் மிகப்பெரிய தொகை ஒன்று மோசடி செய்யப்பட்டிருக்குது. உண்மையிலேயே இது சார்ந்து பலதரப்பட்ட விசாரணைகள் நடைபெற்றிருக்கு. என்னன்னு சொன்னா, என்ன காரணத்துக்காக வெசாக் தினத்துக்கு சிவில் விமான சேவையில இருந்து பணங்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டது, அப்படியே பெற்றுக் கொள்ளப்பட்டாலும் எவ்வளவு ரூபாய்கள், என்னென்ன அட்டைகள் அச்சடிக்கப்பட்டது என்று சொல்லி பலதரப்பட்ட கோணங்களில் விசாரணை நடைபெறுது. இதிலையும் இந்த அமைச்சர் தான் சிக்கியிருக்கிறார். மொத்தமாக 3 மோசடி குற்றச்சாட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டு அனைத்துமே விசாரணைக்குட்படுத்தி போதிய அளவு ஆதாரங்களோடு இன்றைக்கு வழக்குகளாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாம இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் தான் முன்னாள் பிரபல அரசியல்வாதி ஒருவர் நாட்டை விட்டு தப்பிச் சென்றிருக்கக்கூடிய விடயம். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, முன்னாள் ஜனாதிபதியினுடைய மகன் யோசித ராஜபக்ச கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து பல அரசியல்வாதிகள், இந்த அரசியலோடு தொடர்புடையவர்கள், அவர்களுடைய சகாக்கள் என்று சொல்லி பலர் நாட்டை விட்டு வெளியேறுகிறார்கள், பலர் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய வரிசையில் இன்றைக்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவோட நெருங்கின அரசியல் தொடர்பு பேணி இருக்கக்கூடிய நிமல் லான்சா நாட்டை விட்டு தப்பிச் சென்றிருக்கிறார். ஏன், என்ன காரணம் என்று சொன்னா, ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் 2 நாட்களுக்கு முன்னுக்கு மிக கண்டிப்பான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தது. அதாவது இலங்கையில் நடைபெற்றிருக்கக்கூடிய ஊழல்கள், மோசடிகள், அதிகார துஷ்பிரயோகம், கொலை குற்றங்கள், இந்த 4 சார்ந்தும் 11 கேஸ் ஃபைலை நாங்கள் ஓபன் பண்ணியிருக்கிறோம். இதுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர்கள் எல்லாமே அடுத்து வருகிற வாரத்தில் கைது செய்யப்பட போகிறார்கள் என்று சொல்லி ஒரு வெளிப்படையான அறிவிப்பு அறிவிச்சிருந்தது. இதற்கு பிறகுதான் பலர் வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்று கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய வரிசையில தான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவோட நெருங்கின தொடர்பை பேணி இருக்கக்கூடிய, அவர் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய பல விடயங்கள்ல பின்னணியில செயற்பட்டிருக்கக்கூடிய நிமல் லான்சாவும் இன்றைக்கு இலங்கையில இருந்து ஆஸ்திரேலியாவுக்கு தப்பிச் சென்றிருக்கிறார். இதனுடைய பின்னணியில இவர் சார்ந்த எந்த வழக்குகள் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்குது, ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் கையில் எடுத்திருக்கக்கூடிய இந்த 11 முக்கிய குற்றங்களின் பின்னணியில நிமல் லான்சாவும் சிக்கியிருக்கிறாரா என்று சொல்லி மிகப்பெரிய கேள்வி ஒன்று எழுந்திருக்குது. இது சார்ந்து இலங்கையினுடைய அரசியல் வட்டாரங்கள் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, ஒருவேளை இந்த 11 குற்றங்களின் பின்னணியில நிமல் லான்சா சிக்கியிருந்தா மீளவும் அவர் நாட்டுக்கு அழைத்து வரப்படுவார். அதாவது ஆஸ்திரேலியாவிலிருந்து மீளவும் இலங்கை அழைத்து வரப்பட்டு அனைத்து சட்ட நடவடிக்கைகளும் நேர்த்தியான முறையில் இடம்பெறும் என்று சொல்லி இலங்கையினுடைய அரசியல் வட்டாரங்கள் சொல்லியிருக்குது. ஆக என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்படிப்பட்ட நிலையில தான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் யோசித ராஜபக்ச விடுவிக்கப்பட்ட விடயம். அதாவது 500 லட்சம் ரூபாய் பிணையில் அவர் விடுவிக்கப்பட்டிருந்தவர். இது சார்ந்து இலங்கையினுடைய நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார் என்ன சொல்றாருன்னு சொன்னா, பிணையில விடுவிக்கப்பட்டா போல இவர் குற்றவாளி இல்லை என்று சொல்லி அர்த்தம் கிடையாது. இலங்கையில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களின் பிரகாரம் இவர் பிணையில விடுவிக்கப்பட்டிருக்கார், அவ்வளவுதான் நடந்திருக்குது. ஆனா இது சார்ந்த சகல விசாரணைகளும் தொடர்ந்து இடம்பெறும், இதற்கான தண்டனைகள் எல்லாமே நிச்சயம் வழங்கப்படும் என்று சொல்லி இலங்கையினுடைய நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயத்தையும் சுட்டிக்காட்டியிருக்கார். எப்படி என்று சொன்னா, இன்னும் ஒரு மாத காலத்துக்குள்ள இதே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் யோசித ராஜபக்ச மேல பணச்சலவையின் கீழே ஒரு புதிய வழக்கு விசாரணை தாக்கல் செய்யப்படும் என்று சொல்லி நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார சொல்லியிருக்கார். ஆக அடுத்து வரப்போகிற வாரம் என்றது இலங்கையினுடைய அரசியல் பரப்புல மிக முக்கியமான மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகுது. அது தென்னிலங்கை அரசியலாக இருந்தாலும் சரி, இல்ல வடபகுதி அரசியலாக இருந்தாலும் சரி, இரண்டிலையுமே மிக முக்கியமான விடயங்கள் எல்லாமே பேசுபொருளாக போகுது. என்ன காரணம் என்று சொன்னா, தென்னிலங்கையை பொறுத்த மட்டும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சார்ந்த முக்கியமான ஆவணங்கள் எல்லாமே வெளியாக போகுது. இந்த ஆவணங்கள் எல்லாமே இந்த வாரம் வெளியிடப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொல்லியிருக்கார். அதே போல வடக்கு பகுதியை பொறுத்த மட்டும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா யாழ்ப்பாண அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கு வாரார். அதே போல வடமராட்சியில மக்களை சந்திக்கிறார். இந்த இரண்டு விடயங்களுமே மிக முக்கியமானதாக பேசப்படுது. ஏனென்று சொன்னா, யாழ்ப்பாணம் அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இப்ப யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கக்கூடிய இந்த பனை அபிவிருத்தி சார் ஊழல் சார்ந்தம், அதே போல யாழ்ப்பாணத்துக்கு இரணைமடுவிலிருந்து தண்ணி கொண்டு வர விடயங்கள் சார்ந்தும் மிக முக்கியமான கலந்துரையாடல்கள் எல்லாம் இடப்பட்டு ஒரு முடிவுகள் எட்டப்படலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அதே போல இந்த வேலையற்ற பட்டதாரிகளுடைய போராட்டமும் காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய போராட்டமும் அன்றைய தினம் இடம்பெறலாம் என்று சொல்லி மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாக இருக்குதாக. இந்த விடயங்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா என்ன பதில் சொல்ல போறார் என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இதே போல இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம், தயவு செய்து இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் எல்லோருமே இந்த கேள்விகளுக்கு ஒரு பதில் சொல்லிவிட்டு போங்க. ஏன் என்ன காரணம் என்று சொன்னா, இன்றைக்கு யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் மிக பெரிதாக பேசப்படுவது இந்த போதைப் பொருள் பாவனை. பாடசாலை மாணவர்களை தொடங்கி இன்றைக்கு பெண்கள் மட்டும் இந்த போதைப் பொருள் பாவனை வளர்ந்து நிற்குது. வடமாகாண ஆளுநர் இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான விடயத்தை வெளிப்படுத்தியிருக்கார். எப்படி என்று சொன்னா, இந்த போதைப் பொருள் விழிப்புணர்வு மையத்தில் இன்றைக்கு ஆண்களுக்கு சமமாக பெண்களும் இடம் பிடித்துக் கொண்டு வாரார்கள் என்று சொல்லியும் இவர்களுக்காகவும் ஒரு புதிய விழிப்புணர்வு மையங்கள் நாங்கள் கட்ட வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறதாக வடமாகாண ஆளுநர் மிக முக்கியமான கருத்தை வெளியிட்டிருக்கார். இதனுடைய பின்னணியில பல முக்கியமான விடயங்கள் வெளியாக இருக்குது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பல பாடசாலை மாணவிகள் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். மாணவர்கள் மட்டுமே கிடையாது, பல மாணவிகளும் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். இவர்கள் அனைவருமே இது போதைப் பொருள் என்று சொல்லி தெரியாம தான் அதுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அவர்கள் அதுக்கு அடிமையான பிறகுதான் இவர்களுக்கு நாங்கள் போதைப் பொருள் பாவிக்கிறோம் என்று சொல்லி தெரிய வந்திருக்குது. இந்த விஷயங்கள் எல்லாமே அவர்களை இந்த விழிப்புணர்வு மையத்தில் வைத்து பேட்டி எடுக்கும் போது, அது சார்ந்த விசாரணைகள் மேற்கொள்ளும் போதுதான் இந்த விடயங்கள் எல்லாமே தெரிய வந்திருக்குது. அதில் ஒரு மாணவி சொல்லியிருக்கக்கூடிய பதில் என்னன்னு சொன்னா, ஒருவருடைய நண்பர் கொடுத்ததாக தன்னுடைய நண்பி தனக்கு பாடசாலையில வைத்து தான் இந்த போதைப் பொருளை தந்ததாகவும் அதை உட்கொள்றது மிக இலகு என்று சொல்லியும், ஆனா அதை உட்கொண்டா பிறகு திரும்பவும் அந்த போதைப் பொருளை உட்கொள்ளணும் போல பல உணர்வுகள் தனக்குள்ள ஏற்பட்டதாகவும், அதற்கு பிறகு தான் அதை தொடர்ச்சியாக பாவிக்க வழிகிட்டதாகவும், ஒரு கட்டத்துக்கு பிறகு அவர்கள் காசு என்று சொல்லி கேட்க வழிகிடும் போது வீட்டில் இருந்து எடுத்துக்கொண்டே கொடுத்து தன்னுடைய நகைகளை கொண்டே கொடுத்து என்று சொல்லி பல வழிகள் அந்த போதைப் பொருளை பெற்றுக்கொண்டதாகவும், ஒரு கட்டத்துக்கு பிறகு எந்த விதமான காசுகளும் இல்லாத நிலையில தங்களுக்காக வேறு பல தேவைகள் அவர்கள் கேட்டதாகவும் அந்த தேவைகளையும் அந்த பாடசாலை மாணவி நிறைவேற்றி வைத்ததாக மிக முக்கியமான கருத்தொன்றை வெளியிட்டிருக்கார். உண்மையிலேயே பல பேர் இதால பாதிக்கப்பட்டிருக்கார்கள். இந்த மாணவியை போல பல மாணவிகள் இருக்கிறதாகவும் பல வயதுக்கு வந்தோர் பல அனுபவசாலிகள் எல்லாமே இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறார்கள் என்று சொல்லி வடமாகாண ஆளுநர் மிக முக்கியமான கருத்தை வெளியிட்டிருக்கார். உண்மையிலேயே இந்த விடயங்கள் சார்ந்து நாங்கள் எப்படி இந்த சமுதாயத்தை போதையற்ற சமுதாயமாக மாற்றலாம்? ஏன்னு சொன்னா முன்னர் பயன்பாட்டில் இருந்தது போல போதைப் பொருள் இப்படி இருக்கும், இந்த கடையில தான் விற்கும், இவர் தான் பெற்றுக்கொள்றார் என்று சொல்லி எந்த நடவடிக்கைகளுமே கிடையாது. இப்ப மிக இலகுவாக நாங்கள் பயன்படுத்தக்கூடிய மாத்திரைகள், வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே போதைப் பொருள் என்று சொல்கிற புதிய பரிணாமத்தை பெற்றிருக்குது. ஆக இதை ஒழிக்கணும் என்றது அரசாங்கத்தை பொறுத்த மட்டும் மிக மிக சவாலான விடயம். இப்படியான நிலையில இந்த விடயங்கள்ல இருந்து எங்களுடைய இளைஞர் சமுதாயத்தை நாங்கள் எப்படி பாதுகாத்துக் கொள்ளலாம்? ஏன்னு சொன்னா சுயமாக சிந்திக்க தெரியாத ஒரு தலைமுறையாக எங்களுடைய தலைமுறை மாற்றம் பெற்றுக் கொண்டிருக்குது.
இதுல இருந்து அதை காப்பாற்றணும் என்று சொன்னால் நாங்கள் பலதரப்பட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். எப்படியான நடவடிக்கைகள் நாங்கள் மேற்கொள்ளலாம் என்று சொல்லி இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் அனைவருமே ஒரு முக்கியமான விடயத்தை பகிர்ந்து கொண்டு போங்க. நீங்கள் சொல்லக்கூடிய சகல விடயங்களும் இந்த காணொலியை பார்க்கக்கூடியவருக்கும் சரி, எங்களுக்கும் சரி, எங்களை போல இருக்கிற பல இளைஞர்களுக்கும் பலதரப்பட்ட நன்மைகளை தர்றதுக்காக உதவுமாக இந்த விடயங்கள் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.